ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல
ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல மின்னலை போல மின்னலை போல
ஐயா ஜோதி ஜோதி அமரபதி மாதி வந்தே
அமராவதி மாதி வந்தேன் வாரி வாரகி அமராவதி மாதி வந்தேன்
இல்ல இல்ல ஐயா மங்கள
கருணைக்கிரிய போல கருணைக்கிரிய போல கருணை போல கருணைக்கிரிய போல
ஐயா மன்னர்கிளியே போலே ஐயா வந்தி வளையோட கங்கணம் இல்ல, ஐயா வந்தி வளையோட கங்கணம் இல்ல, வந்தி வளையோட கங்கணம் இல்ல, கம்பிய தீர
மாறி வந்தே
அதிரூபம்.
அதிரூபவதி.
சுருக்கமா சொன்னாக்கா அதிரூபம்.
அதிரூபம்.
ஆமா, அதிருபவதி.
அதிர்ச்சவதி.
அதிருபவதி முழு பேர்.
அதிர்ச்சவதி.
டேய், எனக்கு முழு பேர் வந்து அதிருபவதி.
அதிரூபவதி.
சுருக்கமா சொன்னாக்கா அதிரூபம்.
அதிரூபம்.
சொல்லு பாப்பா.
அடாடா அதிரூபம்.
ஆமா, அதிர்ச்சவன்
அதிரூபம்.
இல்ல.
ஏம்மா நீங்க எடுக்கக்கூடாது. நீ குடும்பத்து பொண்ணு.
அதிருபவதினாக்கா விளக்கமா சொல்லு பாப்போம்.
அதிரூபவதி.
அதிரூபம்.
அதிரூபம். அதிரூபம்.
ஓ வாயப்பா
அதிருபவதி.
அதிரூபவதி. கரெக்டா சொல்லிட்டான். நான் யாரு கட்டினா? நீ குடும்பத்து பொண்ணு. அந்த அந்த தேவையா தேவையா இல்ல.
நல்லா சொல்லடா.
அந்த தேவையா தேவையா இல்ல.
எந்த தேவடியாளுக்கு யார தேவடியாள்
எது தேவையா?
நான் சொல்லுவேன், நீ பத்தினி. நீ 10 பேர் போனாலும் பத்தினி பத்தினி.
10 பேர் போ.
என்ன நாரத கலகம் மாதிரி இருக்குது.
நீ சொல்லியம்மா, நீ சொல்லு.
அதிருபவதி அப்படின்னாக்கா என்னோட பேரு ஏன் வச்சாங்க தெரியுமா?
அதிரூபவதி. ஆ ஆ அருமையாக இது பேரு அம்மா உனக்கு.
எதுக்காக?
குடும்பத்து பொண்ணு நீ அதிரூபவதி அப்படின்னு ஏன் வச்சாங்க?
இல்ல, நீ சுருக்கமா சொல்றது பார்த்தாக்கா எனக்கு ஒரு விக்கு வைக்கிறேன்.
நான் எதுவும் வைக்க மாட்டேன். இருக்கிறவங்க யாரோ சொல்ல சொல்லு, நான் எனக்கு ஆ ஆ ஆ அதிர்ச்சா பிறந்தபடியால அதிரூபவதி.
என் தாய் தந்தை வந்து நீண்ட நாளா புத்திரபாக்கியம் இல்லாத காரணமாக அதரமா பிறந்ததாலே, அதிர்ச்சியமா இல்லடா, அதர்மா பிறந்ததாலே, அதர்மா பிறந்ததாலே ஆனா அதிருபவதி அப்படின்னு எனக்கு பேர் வச்சாங்க.
பிறந்ததாலே பிறந்ததாலே அதிரூபவதி. பேசாத. ஆ ஆ ஆ யாரு?
ஆனா இருந்தாலும் என் தாய் தந்தை யார் தெரியுமா? ஆனா இருந்தாலும்
ஆ
இந்த நாடு இருக்குதே, இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு?
ஆமா, எப்படிப்பட்ட நாடு இது?
மதிமதனாபுரி பட்டணம்.
மதிய வதனாபுரியப்பட்ட ஆண்டு வரக்கூடிய.
மதிமதனாபுரி பட்டணத்தை மகிழ்ந்தோடு பரிபாலனம் செய்யப்படியான மதிமதன் ராஜனுக்கும்
ஆமா, பேசாதப்பா பேசாதப்பா.
ஆ
மதிவதனி அம்மனுக்கும் ஆணுக்கு ஆணாக பிறந்து பெண்ணுக்கு பெண்ணாக பிறந்து ரெண்டு ஆம்பளை ஆண் குழந்தை.
அம்மனுக்கும் ஆ ஆ ரெண்டாமல புள்ள.
அந்த மூத்தவர் இருக்கிறார் தெரியுமா, சக்திசேனன்.
ஆ சத்தியசீலன்.
ஆனா எங்க வீட்டுக்காரர் பேர் நான் சொல்ல மாட்டேன் அம்மா, சொல்லியா போட்டேன்.
இப்ப சொன்னது என்னாச்சு? என்ன சொல்லியா போட்ட?
எங்க வீட்டுக்கார அவர் தாண்டி,
அந்த காலத்துல இருக்கிற வயசானு கை கேட்டுப்பாரு. ஆம்படியான் பேரு அம்மா சீக்கிரம் சொல்லாது, பக்கத்துல அக்கத்துல தான்.
எங்க வீட்டுக்காரர் அவர் தாண்டி அந்த மூத்தவர் தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன்.
ஆ மூத்தவரா?
ஆமா.
ஆஹா, கல்யாணம் ஆகி போச்சா? அதான் தொங்குது டோக்கனு.
என்னது தாலியா?
ஆ
ஏடா கம்பெனி ஓன் பொண்டாட்டி தொங்கல.
அதுனா நாம உள்ள போட்டு வச்சுக்கிறேன்.
அதனால அப்படியாப்பட்ட ஒரு மன்னவரை வந்து ஆனா புதுமலை குளத்தோடு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
3 ஆண்டு காலம் ஆகிறது.
கல்யாணம் முடிஞ்சு 3 மாதம் தான் ஆகுது.
3 மாசம் தான் ஆகுது.
புள்ளக்கல்ல.
சில பேர் வந்து 3 மாசம் சொல்றாங்க, சில பேர் வந்து 3 ஆண்டு காலம் சொல்றாங்க.
ஆ ஆ
இப்ப 3 மாசம் தான் ஆகுது புதுமான குளத்தோட இருக்கிறோம்.
ஆஹா ஆ ஆ எது நடக்கல?
ஆனா இது வரைக்கும் அது நடக்கலையம்மா. உனக்கே தெரியுமே.
முதலிருவா? ஆடா, அது நடக்கலன்னா கரும்பு ஏட்டவா?
அதனால அப்படின்னாக்கா
ஐயோ, அங்க வந்தா சீக்கிரம் நடந்துரும்.
3 மாசம் அப்படியே அப்படி கல்யாணம் பண்ணி
3 மாசம் ஆகி என்ன பண்றது? புண்ணியம் வீட்டுல எதுவும் செய்வினா கரும்பு ஏற்ற கங்காணியாலே ஆள் கூட கிளம்பிட்டேன்னா அவரு போய் பாரு, தூக்கு தூக்கு தூக்குன்னு ஆளு.
கங்காணி கூட வந்தாக்கா இந்த ஊரு கங்காணி கூடியா
என்ன நீ வம்பு எம்மா பல பண்ற கிடாக்குதுங்க. நீ மாட்டிக்க போற, லொடுக்கு லொடுக்குன்னு வாங்கி எடுத்து வீட்டுக்கு போய் சேர்த்துருவேன்.
மாமா என்னை இட்டு கொண்டு போனா
யாரு ஒண்ணுதான் 4 பேர் இட்டு போனாங்க.
அம்மாடி.
இப்ப
அதனால 3 மாதமாக இருக்கிறான்.
ஆ ஆ உன் காலில் விழு.
ஆனா இருந்தாலும் புதுமான குளத்தோடு இருக்கிறோம். எங்க வீட்டுக்காரர் வந்து ஏதோ கர்மம் நடத்திருக்கிறாரு.
ஆ ஆ
ஆனா உன்னை பார்த்தாலும் ஆம்பளை போல தான் இருக்குது,
பேருக்கு தான் எல்லா வேலையும் நீ தான் எடுத்து செஞ்சுக்கணும். அப்புறம் என்ன பண்ண சொல்ற?
உன்னை பார்த்தாலும் ஆம்பளை போல தான் இருக்குது, இருந்தாலும் கை தொட்டு தின்றல்ல.
கை
அதனால எங்க வீட்டுக்காரரு ஏதோ கர்மம் கொண்டு இருக்கிறாரு. என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம் சொல்லி அம்மா சொல்றேன் அம்மா, சொல்லு.
அதனால கேள்றா மத. ஆனா எங்க வீட்டுக்காரர் எங்க மாமனார் மாமியார் இருக்கிறாங்கல்ல, அந்த மதிவாதன ராஜன், அதெல்லாம் வீணா போனவங்க.
ஆ ஆ ஆ வீணா போனவங்க. ஆமா ஆமா, உன் மாமனாரும் ஒரு புண்டம், உன் மாமியா ஒரு தண்டம்.
அவங்கெல்லாம் வந்து இதை கேள்றா அப்படி இல்ல, அவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே மூதாவைங்க என்ன பாவம் செய்தார்களோ அந்த பாவத்தை தொலைக்கிறதுக்காக காசி ராமேஸ்வரம் வந்து போயிட்டு தலை முட்டு வரணும்னு அவங்க கிளம்பிட்டாங்க.
கோபுடிச்சு மூஞ்சாட்டம் வச்சுக்கிறான் பாரு உன் மாமியார். ஆ ஆ செய்தார்களோ? ஆ ஆ ஆ போயிட்டாங்க.
போகும்போது என்ன பண்ணாங்க தெரியுமா?
என்ன?
எங்க கோயிலார் ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா அவனுக்கு?
ஆ கோவிந்தனாரா?
அட சின்னவரு, தே அம்மா தே அம்மா வச்சுக்குதே, தே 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 பழகுது பாரு.
ஓ ஆ ஆமா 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 ஆமா, அது அதை போல அம்மா சைஸ் இருக்கும்.
இந்த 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 பாரு பொல்லிய எங்க எங்க கோயிலார் பூ ஓடி ஓடி கப்பிட்டி என் கோயிலார்ரா அவர்
அவன் வீட்டுக்காரு அம்மா சைஸு, உன் கொஞ்ச நேரத்து அம்மா சைஸ். அட கொஞ்சம் மெலிசா இருப்பான். அட கொஞ்ச நேரம் கொஞ்சம் சைஸா சின்னதா இருப்பாரு. இப்படி சொல்றது புரியுதா இல்லையா? வா, எங்க போய் வர? சரி சரி, நீ சாப்பிடுங்க. எம்மா சாமி, அவர் வந்து ஒன்னாட கொஞ்சம் மெலிசா இருப்பாரு.
என்ன சைஸா இருப்பாரு? என்ன
உங்க நான் சின்னவர், உங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் பாருங்க தான்.
சின்னவர் அவரு.
ஆ ஆ யாருகிட்ட?
அவரை ஒப்படைச்சிட்டு யாருக்கிட்ட? எங்க வீட்டுக்காரர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் வந்து காசி ராமேஸ்வரம் போட்டாங்க.
ஆ யார்? மாமியா மாமனாரு.
எங்க மாமா மாமியாரு போனவங்க இது வரைக்கும் திரும்பல.
ஆ ஆ ஆ
போனவங்க வருவாங்களோ வரமாட்டாங்களோ எனக்கு தெரியாது.
பாவம் பாவம்.
ஆனா இந்த குடும்பத்தை பாக்குறத நாட்டுக்கு ராணி நானே.
ஆ நீதான்.
ஆமா, நாட்டுக்கு ராணி நானே.
ஐயோ. ஆ
ஆனா இருந்தாலும் எங்க வீட்டுக்காரர் ராஜா.
ஆ சரி.
எங்க குழந்தை இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வீட்டுக்காரர் எப்படிங்கிறாரு?
ஆனா இருந்தாலும் சின்ன பிள்ளை அவரு. அவர் கல்வி சாலைக்கு போறதும் வரத்தும் சாப்பாடு போட்டு கொடுக்கறதும் எனக்கு அந்த வேலை தான். ஏன் எங்க வீட்டுக்காரர் நல்லா அவன் அந்த ஆம்பளை கிடக்குறான், ஒரு சோவா போட்டான் அவன்.
ஓ போட்டானா கண்ணா. அப்ப நீ எதை நினைச்சு கல்யாணம் பண்ண?
அட
ஆ
உனக்கு சொல்லணுமா?
சொன்னாதான் நாலு பேருக்கு தெரியும்.
யாரு கேளு.
ஆ
இப்ப
ஆ
என்னை கல்யாணம் பண்ணும்போது அந்த சின்னவர் தான் எனக்கு ஆசை.
ஆ ஆ நல்ல சின்ன வயசுலயே, இந்த அம்மா வயசுலயே ஆசை.
ஆமாண்டா, ஆமா, சின்னவர் மேல ஆசை எனக்கு. ஆனா இருந்தாலும் இந்த பெரியவர் வயசான இருக்கிறவர அவர் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் இவரையும் பார்த்துக்கலாம் அவரையும் பார்த்துக்கலாம், நான் பார்த்துட்டேன்.
அப்ப குடும்பம்.
ஆட பொட்டப்பையா, நான் என்ன சொல்றேன், இந்த ஆம்பளைய எங்க வீட்டுக்காரு யாரு, எங்க வீட்டுக்காரு எதை காரணமா கொடுத்துருக்காரு?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏன் நான் அந்த வேலைக்கு போலான்னு கிளம்பினுக்கிறேன்.
அங்க என்ன கையில போட்டு நோட்டுற? நீ அந்த வேலைக்கு போவானா? எங்க வீட்டுக்காரர் எதை காரணமா கொடுத்துருக்க, போய் பாத்து.
சரி விடு. ஆ சொல்லிட்டு வா, நான் அப்புறம் பேசிக்குவோம். பேசாதீங்க ஐயா. போமா பாமான்னு தலைவாசனாலும்
ஓ மனமே, ஐயா சாமி, ஐயா சாமி, என் கண்ணாலா, ஐயா சாமி, என் சாமி, என் கண்ணாலா, என் கண்ணாலா, என் கண்ணாலா.
கண்ணே சொன்ன மாதிரி அவன் குண்டம் மக்குது. செவனியா என்ன வேலையும் அது எடுத்து செய்யுது. ஏம்மா
என்ன வேலை செய்யறாங்க?
அடா நீ போய் உக்கார உக்கார அப்படியே செவனியே இருக்கிறான். அவன் என்ன பண்ணுவான்? இது தொக்கி போச்சு, தொக்கி போச்சு.
மன்னவரே, அருமையுள்ள மன்னவரே, அருமையுள்ள மன்னவரே, அருமையுள்ள பாதம் போற்றி மன்னவரே. மன்னவரே, அருமையுள்ள மன்னவரே, அருமையுள்ள மன்னவரே, அருமையுள்ள பாதம் போற்றி மன்னவரே.
மன்னவாரே ஆரூர மன்னவாரே ஆரூர மன்னவாரே மன்னவாரே
மன்னவ தங்களுடைய பாதத்திற்கு மனிதர் கம்மியான அதிர்பவதி அநேக வந்த சுவாமி.
கண்ணே எழுந்திரியா போகணும், எழுந்திரியா
நல்லா இரு போடி.
வாங்க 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 ஐயா வாங்க.
போகணும்.
பவுனு பவுனு.
ஹாய்
ஐயா சுவாமி வந்தாடா எங்க வீட்டுக்காரே.
கண்ணே ரூபவதி.
ஐயா சுவாமி
அம்மா என் மானே, அடி என் மானே, என் மானே வாடி,
நானே மலை
அடி மலர் கொடி குழந்தை வாடி, மலர் கொடி கொம்பே வாடி,
இந்த ஒரு மாதத்துக்கு பிறகு
தேனே என் தேனே வாடி, அது தெகிட்டாத தென்கரும்பே வாடி, அடி ஓடோ அடி என் பதமல, அடி ஓடோ அடி என் பதமல, நீ வந்து பணிந்ததாலே அடி வந்து அடி பணிந்த சுந்தியமாதே. அடி வாழ்த்துவாய் கண்ணே திருபோதி, என் பாதத்தை பணிந்தபடியால்,
யா சாமி, யா சாமி சார பேச வேற இறங்கி போய் இறங்கி போதுடாப்பா.
என் பாதத்தை பணிந்தபடியால் இந்த பூலகில் சுகமாக வாழ்வது கண்ணே கண்ணே கண்ணே.
யா சுவாமி ஐயகாசை உள்ள எந்த மன்ன நேசமாக
கண்ணே ஆஹா
இவ்வளவு காலம் இல்லாத நான் அதிசயமாக அரண்மனை இருக்கும்படியான அதிர்வதி அதிசயகரமா அடுத்த காரணம் யா சுவாமி.
கண்ணே அதிருவோம். அடி ஓதி வேண்டி வரமாக உத்தமி என் கேளோ, ஓதி வேண்டி வரமாக உத்தமி என் அந்த சதி சொல்வேனே எனது கண்ணு, அந்த ஒரு சதி சொல்வேனே. அடி அந்த ஒரு சதி சொல்வேனே எனது கண்ணே, அந்த ஒரு சதி சொல்வேனே.
என்ன பேசுறங்க சாமி?
கண்ணே அதிரூபம், என் தந்தை என் தாயும் எனக்கு அந்த நாட்டை மணிமுடி சூட்டி,
சொல்லுங்க. ஆமா, ஏற்கனவே காலத்திலே வந்து ஆனா இருந்தாலும் அவங்க வந்து பாவ விநாசனம் கேட்க வேண்டும்
ஆமா ஆமா பல சேஸ்திரங்கள் சென்றிருக்கின்றார்கள்.
சொல்றது கேளுங்க. உங்களுக்கு பட்டத்தை கொடுத்துட்டு உங்க தம்பியை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க வந்து காசி ராமேஸ்வரம் போயிட்டாங்க.
ஆமா ஆமா போயிருக்காங்க, புண்ணிய ஸ்தலத்தில் சென்றிருக்கின்றார்கள்.
போனாங்க. பார்த்து வரோம்.
போனாங்க வருவாங்கடி.
போன வருவாங்களா வரமாட்டாங்களா பாக்கறா.
தாய் அது எப்படி வராம போயிடுவாங்க கண்ணே.
போன எங்க மாமியார் மாமியாரு எங்க மாமா மாமியாரு எப்படி வர்றாங்க, எந்த வகையில வராங்க?
அப்படி
ஒருவேளை இந்த வகையில வர மாட்டாங்க, இந்த வகையில தான் வருவாங்க.
ஆமா அப்படிதான் வருவாங்க. தாய் அதனால் நம்ம நாட்டுடைய மக்கள் இருக்காங்க பத்தியா, நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் அவர் கானகத்துல மிருகங்கள் வந்து பயிர்கள் எல்லாம் சேதம் செய்கின்றதான்.
அப்படியா சுவாமி?
ஆமா, அவங்க வந்து இந்த இடத்துல குறைகள் முறையிட்டார்கள் ஐயா.
அப்படியா? நீங்க போயிட்டு வாங்க ஐயா.
அதனால நான் நாட்டு மக்களுடைய குறையை தீர்த்துட்டு வருகின்றேன். ஆனா என் தம்பி இருக்கான் பத்தியா,
ஆமா, உங்க தம்பி நானே சொல்றேன். உங்க தம்பி முத வந்து முத மாதிரி வந்து கேட்கலது, எதை சொன்னாலும் நம்ம பேச்சே கேட்க மாட்டோம்.
அவன் சின்ன பையன்டி.
ஆனா சின்ன பையன் அதை
ஏன் தெரியுமா, கல்வி சாலைக்கு போவான் வருவான். அவனை பத்திரமா வந்த நேரத்துக்கு அவனுக்கு உணவு கொடுத்து ஆதரிச்சு தாய் போல ஈண்டெடுத்த
அடி மாரியாத்தா கோயிலுக்கு குடியாடு வீட்டு பாம்மா.
அது எப்ப நீங்க வந்து அப்பயே மலையாளம் கிளம்பிடுது, மலையாளம் கிளம்பிடுது.
அடி மாரியாத்தா,
நீ எப்ப வரையோ?
அடி மாரியாத்தா கோயில் இருக்கிற குடிவாடிட்டே அம்மா. நான் கெட்டா இருக்கு கேட்டு நினைச்சது கிடையாது அம்மா. ஆனா ஏன் பிள்ளையா நினைச்சிட்டி அம்மா. இந்த மாரியாத்தா கோயில் நீங்க சொல்ற ஐயா, நிச்சயமாவே நான் பெத்த பிள்ளையா நினைக்கிறேன் ஐயா.
அப்படி
அந்த பிள்ளைய நான் பால் விட்டு சோறு விட்டு நான் வளர்த்தவன், மாறு தோல் விட்டு நான் போட்டு வளர்த்தவன், எனக்கு தெரியாதா?
சரி. அதனால் என் தம்பி ஆகிய சாந்தசீலனை அழைத்து உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நாட்டு மக்களுடைய குறையை தீர்ப்பதற்காக நான் கானக செல்கின்றேன்.
அடுத்து உங்க தம்பி வந்து என் பேச்சு கேட்க மாட்டேங்குது. நீ வந்து விபரமா சொல்லி என் கையில ஒப்படைச்சிட்டு
27 வருஷமா உன் பேச்சு கேட்டு தானே வாழ்ந்துங்குது.
நான் சொத்த கேட்டியா, நீ ஒப்படைச்சிட்டு அதுக்கு பிறகு நீ எங்க வேணாலும் போ, போ கூப்பிடு போ.
ஏன்னா நீ நாட்டு கதையை போய் பார்க்க போனோம்னா பையனை கூட்டி அம்மா கிட்ட ஒப்பாரிச்சிட்டு போனாதான் அவன் மச்சி இருப்பான். ஏன்னா அப்புறம் அவன் மாதிரி சொல்லாத போட்டனா அது வேணா போட்டா அப்புறம் திரும்ப
சரி.
ஐயா நான்
அந்த அம்மாவை கேட்க முடியுமா?
அண்ணே அதிரூபம் கெட்டிக்கிற நம்ம ரெண்டு பேரும் பார்த்து கண்ணார போட்டுனே இருக்கிறோம்.
இப்ப காலமெல்லாம் கெட்டு போயிருக்குது. கண்டிப்பா.
ஆமா
ஆமா. இந்த பாரு, நம்ம எவ்வளவு அழகா இருக்கிறோம் பாத்தியா? அந்த கண்ணாடி அது மூஞ்சி எப்படி இருக்குது பாத்தியா?
அழகா
இந்த உலகத்துல என் பொண்டாட்டி மாதிரி பத்தினி யாருக்கு இருக்க மாட்டா. என் பொண்டாட்டி அப்படியே அவ தாலி என் பவுனு நீ அள்ளு பேசாத,
பத்தினி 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 பொட்டப்பையா.
பத்தினி.
நீ அள்ளு பேசாத.
நீ உட்காருதையா பொம்மையாட்டு காலில் வந்து உட்காந்து பேசக்கூடாது.
என் பவுனு நீ வாய் திறந்து அள்ளு பேசாத.
பவுனை பத்தி சொல்லாத, கோவம் வந்துடும்.
ஐயா, சாமி.
இன்னும் 2 வருஷம் இன்னும் 2 மாசம் போச்சுன்னா பவுனு 1 லட்சம் வந்துடும்.
தம்பி
ஏன்டா பவுனுக்கே போற நீ?
வாடாங்க.
அம்மா பவுன் பவுன்
அவர் ரேடு கொடுத்துக்க.
வாட ஒண்ணுல வாடாங்க. நீ வாடாங்க.
ஏய், இதெல்லாம் உனக்கு கிடைக்கும்.
சும்மா நாங்க வாடா.
ஏய், நீ வாடா, அந்த ஆளுங்க வராத குச்சி
ஏய், நான் என்ன சொல்றேன், எங்க தம்பியை போய் இட்டுப்பா. எங்க தம்பியை போய் அடுத்த ஆமா.
போய் நான் இட்டு வந்துடுறேன். நீ போ, நான் இட்டு வந்துடுறேன்.
சித்தப்பா இட்டுமா.
அதிரூபா என் தம்பியை பத்திரமா பத்துக்கொள்.
நான் பாத்துக்கிறேங்க.
சரிதானா?
ஏ,
சாந்த செல்ல இட்டு வந்துடுறேன். போமா நீ போ, நீ போ. அவனை இட்டு வந்தாதான் உனக்கு சரிப்படும். சாந்த சீலன் தர்பார்.